ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
டாஸ்மார்க் இருக்குமா இருக்காதா இனிமேல்?
நிச்சயமாக, அதாவது தமிழ்நாட்டில் தமிழர்களுடைய பழமொழி ஒன்று இருக்குது, அழுது கொண்டு இருந்தாலும் உழுது கொண்டு இரு அப்படிங்கிற மாதிரி.
ஆ
அமலாக்கத்துறை என்னதான் அதிரடியாக நுழைந்தாலும் ஆப்பிளுக்கு மேலே நீங்கள் பா பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வாங்குவதை அமல்படுத்தி கொண்டே இருங்கள் என்று அற்புதமாக நாடிலே சிறப்பாக நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ செந்தில் பாலாஜி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது? இதுக்கு முன்னாடி அவர் இருந்தப்போ எப்படி இருந்தது உங்கள் நண்பர்?
அங்கே ஐயா முத்துசாமி இருந்தது வந்து அவர் வந்து எப்படி அம்மா கர்நாடகா சிறையில் அக்ரஹாரம் சிறையில் இருந்த பொழுது எப்படி அமைதியாக ஐயா ஓபிஎஸ் உட்கார்ந்திருந்தாரோ அதே போலத்தான் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருந்த பொழுது முத்துசாமி அவர்கள் முன் சீட்டிலே முன்னாடி உட்கார்ந்து அமைதியாக இருந்தார். வந்தவுடனே பொறுப்பை பொறுப்பாக ஒப்படைத்து விட்டு அவர் சென்று விட்டார். இப்பொழுது சிறப்பாக போய்கொண்டிருக்கிறது.
இதுக்கு முன்னாடி வந்து பத்து இருபது வாங்கியிருந்தாங்க. இப்போ நேற்று கூட நீங்கள் பார்த்துருப்போங்க, திருப்பூர் அந்த இது சைடு ஈரோடு சைடுலாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வாங்குறாங்க. அதை எப்படி பார்க்குறாங்க? ஆனால் பில்லிங்கும் கொடுக்குறாங்க நாற்பது ரூபாய். அந்த இரநூத்தி இரநூறுவா எம்ஆர்பி இரநூத்தி நாற்பது ரூபா பில்லிங் கொடுக்குறாங்க. அதை எப்படி பார்க்குறாங்க?
அதான் ஐயா, அதாவது நேற்று அண்ணாமலை அவர்கள் இந்த டாஸ்மார்க் ஊழலுடைய இதை தட்டி கேட்க வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் இந்த டாஸ்மார்க் ஊழலை வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆக்ரோஷமாக களத்தில் இறங்கினார். இறங்கி கைதானார். அங்கிட்ட தமிழிசை சவுந்தரராஜன், இங்கிட்ட ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் தலைவர்கள் எல்லாம் கைதானாலும் கூட இப்போ இந்த பேட்டிக்கு வருவதற்கு முன்பாக மொபைல் Mobile Journalist நேயர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இவ்வளவு கொந்தளிப்பு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடும் அப்படின்னு டாஸ்மார்க் ஊழல் தடை செய்யப்படும் என்ற எண்ணத்தில் வந்து இன்னைக்கு நான் இப்போ ரெண்டு மணிக்கு உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்துருக்கேன். பன்னெண்டு மணி கடையை திறந்தோடனே ஒரு பத்து கடைக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் சுற்றி பார்த்தேன். ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தேன். எப்பயுமே நான் ஒரு ரவுண்டு போவேன். போயிட்டு வந்து பார்த்தா அதே பாட்டுக்கு மேலே பத்து ரூபா நாற்பது ரூபா வாங்கி கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த இடி ரைடு என்பது அதிமுக ஆட்சியிலே, எடப்பாடி ஆட்சியிலே, கோட்டையிலே முதல் முறையாக தமிழக வரலாற்று கோட்டையிலே இடி ரைடு போயும் கூட இன்று வரை அதனுடைய உண்மைத்தன்மை வெளியில வரல. எடப்பாடி வந்து நாற்பதாயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக்கில் இருக்கும் நடந்திருக்கும் என்று என்ன நான் பார்க்கிறேன் என்று ஒரு முன்னாள் முதல்வரே சொல்கிறார். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த இடி ரைடு என்பது வந்து தமிழக மக்கள் மத்தியிலும் ஒரு வெறுப்பாக தான் இருக்குது. இதனால ஒன்றும் ஆக போறது இல்லைங்கிறத தான் சுருக்கமாக விஜய் அவர்கள் இது ஒரு நாடகம்னு சுருக்கமாக முடிச்சிட்டார்.
இப்போ இது ஆயிரம் கோடின்றது கம்மின்றங்களா இல்லை அதிகன்றங்களா இந்த நாலு வருஷத்தில்?
ஏங்க, ஒரு முன்னாள் முதல்வர் நாற்பதாயிரம் கோடின்னா சும்மா சொல்லுவாராங்க? அவர் அந்த சீட்டில் உட்காந்து கருப்பட்டி பானைக்குள்ள கையை விட்டாங்க நக்காம இருப்ப இருந்திருப்பாங்களா? அப்ப அவருக்கு தெரியும் இல்ல, சும்மா சொல்லுவாரா நாற்பதாயிரம் கோடின்னு? ஏன் ஆயிரம் கோடினா அப்படியே அமைதியா இருக்க வேண்டியதானே?
நாற்பதாயிரம் கோடி என்பது ஐயா எடப்பாடி அவர்கள் சொல்வதை அலட்சியமாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இப்படி இருக்கு. ஆனால் எனக்கு ஒரு வருத்தம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இவ்வளவு கொந்தளித்து குமரியும் கூட அசராமல் அமலாக்கத்துறை ஆய்வு செய்ய இறங்கினாலும் கூட ஆப்புள்ளுக்கு மேலே அதிகமாக அந்த விலையை வாங்குவதை சலனமில்லாமல் விற்று கொண்டு இருக்காங்க பாருங்க. அங்கே நிற்காங்க டாஸ்மாக்கு ஊழியர்கள். அவங்கள தான் அந்த தைரியத்தை பாராட்ட வேண்டும்.
இப்போ நீங்கள் பல குடிமகனுக்காக நீங்கள் வந்து போராடி இருக்கீங்க. உங்களை வந்து கைது பண்ணும்போது எந்த வண்டியில் ஏற்றிருப்பாங்க? நாய் வண்டியிலையா இல்லை போலீஸ் வண்டியிலையா?
அதாவது அண்ணா அந்த எச் ராஜாவிட்ட சொல்கிறேன், இவங்கெல்லாம் அந்நியர் ஆட்சி காலத்தில், வெள்ளையர்கள் வந்து ஆட்சி காலத்தில் அண்ணல் காந்தி அடி அவர்கள் அகிம்சை வழியில போராடிய பொழுது அடி உதை ரத்தம் சிந்தி இந்த சுதந்திரம் போராடிய பொழுது இந்த அண்ணாமலை போன்றவர்கள், எச் ராஜா போன்றவர்கள் எல்லாம் அமைதியாக வேடிக்கை பார்த்தவர்கள். அதுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அது எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க இப்பதான் முத முத ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம்னு வராங்க. ஏங்க இது இவர் கேட்கிறாரு, நாய் வண்டியில அதுல ஏற முடியாதுன்னு சொல்றாரு. ஏண்டா அந்த நாயாக உழைத்த விவசாயிகள் அங்க டெல்லி ஹரியானாவிலே டெல்லி களத்திலே நின்ற பொழுது நீ ரோட்ல ஆணிய பதிச்சு வச்சு அந்த விவசாயிகளை அடி அடி அடித்து காரை வெட்டி ஏத்தி அவர்களை சித்திரவதை செய்து பல நாட்களாக கிடந்தவர்களை நீங்கள் எல்லாம் ஏசியில் ஐயா வாங்க விவசாயி வாங்க, நீங்க இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு, உங்களை பாதுகாக்கிறேன்னு சொல்லி அழைச்சிட்டு போனாங்களா? ஏசி காரில் அழைச்சிட்டு போனாங்களா? நீ வந்திருக்கிறது டாஸ்மாக்கு ஊழல், இங்க ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குங்கிறதுக்காக வந்திருக்கிற. அந்த ஆயிரம் கோடி ஊழலுக்கு காரணமானதே காரணமானவர்களே நீங்க தானே. பத்தாண்டு காலம் மத்திய ஆட்சியிலே இருந்து, அங்க பத்தாண்டு காலம் ஆட்சியில இருந்த அதிமுக ஆட்சியில நீ ஈடி ரைடு விட்டு ஒரு மயிரையும் புடுங்கல. அங்க வந்து நீ ஏதாவது ஒரு தண்டனை வாங்கி தந்திருக்கணும், இல்லைன்னா இத்தனை கோடி ரெக்கவர் பண்ணியிருந்தேன்னா பரவாயில்ல. அன்றைக்கு அதே டாஸ்மாக் கடை தானே இருந்துச்சு. அதே எடப்பாடி ஆட்சி காலத்துல பத்து ரூபா வாங்கிட்டு தானே இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல சில்லறை விற்பனை துவங்கிய அதிமுகவுடைய புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கடையை திறந்த காலத்தில் இருந்து மூன்று ரூபா அஞ்சு ரூபா வாங்கினாங்க. எடப்பாடி ஆட்சி காலத்துல பத்து ரூபா வாங்கினாங்க. இன்னைக்கு நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருக்காங்கன்னா அந்த திராவிட கட்சிகள் அங்க அதனுடைய தொடர்ச்சி தான் இப்ப வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்கிறதுக்கு அதிமுக வேணும். ஆனா அவங்க ஆட்சியில இருக்கும்போது tasmac கடையில நீ இடி ரைடு விட்டு இந்த எத்தனை ஊழல்னு கண்டுபிடிக்க மாட்ட. அவரே சொல்றாரு நாற்பதாயிரம் கோடி இப்ப ஊழல்னா அப்ப அண்ணாமலை திருப்பி கேட்கணும்ல எடப்பாடிட்ட. அப்ப இவங்க ஆட்சியில நாற்பதாயிரம் கோடினா நீ உன் ஆட்சியில எத்தனை கோடி நடந்ததுன்னு ஹரிச்சந்திரா, இந்த தமிழ்நாட்டுடைய ஹரிச்சந்திரா நீ உண்மையை சொல்லுன்னு கேட்கணும்ல, கேட்கலையே. ஆக ஆளுகின்ற மாநில எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய மாநிலங்களை அச்சுறுத்துவதற்காகவும் அவர்கள் எல்லாம் இப்ப மடங்கிட்டாங்க. நேற்று வரைக்கும் நான் வீராப்பா பேசி பேசிக்கிட்டு இருந்தவர் செல்லூர் ராஜு சொன்னாரு, நான் பாஜகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி வைப்பதற்கு நாங்கள் செத்துடலாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவர் வந்து வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தார். நேற்று சொல்றாரு, நாங்கள் திமுகவை வீழ்த்துவதற்கு நாங்கள் யாரோட அந்த ஓட்டு சிந்தாமல் சிதறாமல் கூட்டணி செய்வாங்கிறாரு. பாஜக கூட்டணி வைப்பீர்களா என்று உங்கள் நிறுவர் உங்களை போன்ற நிறுவர் கேட்கும்போது சொல்றாரு, நாங்கள் வீழ்த்துவதற்கு யாரோட செய்வாங்கிறாரு. அப்போ இதையெல்லாம் அரசியல் காரணத்துக்காக நாடகம் ஆடுகிறார் என்றுதான் உட தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் பதிவு செய்கிறாங்க. உடனே அவர் வந்து நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் ஆர்ப்பாட்டத்துக்கு போனவர் செல்லுல நீ அதை ஏன் பார்க்குற? ஆர்ப்பாட்டத்துக்கு போனவர் அங்கே ஆர்ப்பாட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்களே, அவங்கள நல்லபடியாக வீட்டுக்கு அனுப்பணும் செய்யணுங்கிறது இல்லாமல் அங்கே போய் அவர் விஜய் வந்து இடுப்பை கிள்ளினாருன்னா ரெண்டு பேரும் சம்பளம் வாங்கிட்டு இடுப்பை கிள்ளுறாங்க, அவங்க படத்துக்காக கிள்ளுறாங்க, நீ ஏது அதை பார்க்குற? அதை தாண்டி ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது அரசு காவல்துறையுடைய அனுமதி பெற்றுத்தான் நீ இதை நடத்த வேண்டும். அதை மீண்டு அதை மீறி நடத்துகின்றீர்கள். உடனே இவர் வந்து வீரப்பா பேசுறாரு, காவல்துறையை தூங்க விட மாட்டேன், காவல்துறையை தூங்க விடாமல் நாங்கள் அவங்களுக்கு சொல்லாமல் நாங்கள் இனிமேல் போராட்ட களத்தை நான் அறிவிப்பேன்னு சொன்னால் இது எந்த விதத்தில் ஒரு ஒரு ஒவ்வொரு கட்சி தலைவரும் ஆள் ஆளுக்கு இந்த மாதிரி நாங்கள் காவல்துறையை தூங்க விட மாட்டோம்னு ஒவ்வொரு கட்சி தலைவரும் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா என்ன இருக்கும்? இது வந்து கண்ணியமான அரசியலா? தமிழ் அநாகரிகமான அரசியலை இவர் துவக்கி வைத்திருக்கின்றார். இதற்கு அவர் வந்து கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அண்ணாமலை அவர்கள். இது வந்து ஒரு காவல்துறையுடைய கட்ட காவல்துறை அவர் உயர ஆறு மணிக்கு மேலே ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது நீ சட்டவிரோதமாக சட்டத்தை அனுமதி பெறாமல் நீங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தால், கைது செய்தால் அவர்கள் உயர் அதிகாரிகளுடைய உத்தரவு சட்ட ஒழுங்கை பார்த்துட்டு தான் விடுவாங்க. ஆறு மணிக்கு என்ன வெளியில விடணும்னா சங்கமா சாப்பாடா, சங்கமா சாப்பாடான்னா எனக்கு சாப்பாடு தான் முக்கியம்னு நீ ஆறு மணிக்கு சாப்பிட போகணும்னா நீ எதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வரீங்க? நீங்க ஆயிரக்கணக்கான பேர் ஆர்ப்பாட்டத்துக்கு வரீங்கன்னா காவல்துறை அனுமதியை மீறி நீங்க வரீங்க, அவங்க கைது செய்யறாங்க, அவங்க இது பண்றாங்கன்னா நீங்க அடுத்து இது தரலை தரவில்லை என்றாலும் கோர்ட்டுக்கு தான் போகணும், சட்டப்படி தான் போகணும். காவல்துறை தன்னுடைய க சட்டப்படி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ எடுக்கிறாங்க. நீ ஒரு அரசியல் தலைவராக இருந்து கொண்டு நாங்கள் காவல்துறைக்கே செல்ல விடாமல் தூங்க விடாமல் நான் செய்வேன், நாங்கள் சொல்லாமல் போராட்டம் நடத்துவேன் என்பது தமிழக தமிழகத்தில் ஒரு அசாதாரண சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நிலைமையில இந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பது தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வலியுறுத்துகிறது.
இப்போ உங்கள் கைது அப்போலாம் எந்த வண்டியில் கூப்பிட்டு போவாங்க? ஏசி வண்டியிலையா இல்லை நேற்று பார்த்தீங்களா அந்த ஹெச் ராஜா கூட்டுமா இல்லை அது மாதிரி வண்டியில் கூப்பிட்டு போவாங்களா இல்லை ஏசி வண்டியில் கூப்பிட்டு போவாங்களா?
ஏங்க, அதைத்தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். காந்தியடிகளை என்ன ஏசி வண்டியிலே அங்கே கூட்டு போனாங்க? அந்நியருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து போ போனப்ப இவர்களுடைய இவங்க இவ போராட்ட வரலாறு, சுதந்திர போராட்ட வரலாறோ இல்லை சரி மற்ற மாநிலங்களில் பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் போராடுற எதிர்கட்சிகளை நீ எப்போ எந்த ஏசி வண்டியில நம்பரை சொல்லு, அந்த வண்டியை போட்டோ போட்டு காமி. எச் ராஜா அவர்களுக்கு தமிழ்நாட்டிலையும் ஏசி வசதியோட இனிமேல் வண்டியை செஞ்சிருவோம். இது என்ன நாய் வண்டியில ஏத்துறேன்னா என்ன போராட்டத்துக்கு வந்தால் நாயை விட கேவலமா இருக்கிறவன் தான் களத்தில் நிற்க முடியும். உனக்கு ஏசி வண்டி வேணும்னா எதுக்கு போராட்டத்துக்கு வரீங்க? செவனேன்னு வீட்டில் இருக்க வேண்டியதானே. சங்க அதாவது சங்கடப்படணும் உங்களுக்கு இது இருக்குன்னா அதான் சொல்றேன்ல, சாப்பாடு நேரத்துக்கு சாப்பாடு வேணும், நேரத்துக்கு தூங்கணும், ஏசியை விட்டு எந்திக்க கூடாதுன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு வரக்கூடாது, செவனேன்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு உங்களுக்காக தனி வண்டிக்கு என்ன கேரவனா கொண்டு வந்து விட முடியும்? அங்கே போனால் க மண்டபத்துக்குள்ளே போயினா அங்கேயும் எங்களுக்கு ஏசி வேணுங்க, அங்கே அங்கே கக்கூசு சரியில்லைங்க. அங்கே இவ்வளோ சௌகரியம் உங்களுக்கு வேணும்னா மத்திய அரசுலேருந்து நிதி ஒரு ஐயாயிரம் கோடி வாங்கி கொடு. பாஜக தலைவர்கள் இனிமேல் நீங்கள் போராடுனீங்கன்னா உங்களுக்கு ஏசி கேரவன் வந்து நிற்கும். புழல் சிறையில் வந்து தனியாக குழு குழு வசதியுடன் கூடிய ஏசி அறைகள், பிரியாணி சாப்பாடு, சைவத்துக்கு சைவம், இந்த மாதிரிலாம் ஏற்பாடு செய்கிறதுக்கு முயற்சி செய்வோம். ஐயா எச் ராஜா அவர்கள் ஒரு ஒரு ஐயாயிரம் கோடி நிதியை வாங்கித்தாங்க, நாங்கள் கண்டிப்பாக நான் அதை தமிழக அரசுகளை பரிந்துரை செய்யலாம்.
அது எப்படி காலையிலே போயிட்டு கைது பண்ணணுமா? அது தமிழிசை வீட்டுக்கெல்லாம் நீங்களே சொல்லுங்கள்.
ஏங்க அதை தான் சொல்கிறேன்ல, ஒரு க சட்டம் ஒழுங்கு, ஒரு மாநிலத்துடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணுங்கிற நீங்கள் அதை வந்து முறையாக அனுமதி வாங்கணும். அவங்க அனுமதியை தரவில்லை என்று சொன்னால் மற்ற எங்களை போன்ற சமூக ஆர்வலர்களாக இருக்கட்டும், பிற கட்சிகளாக இருக்கட்டும், போய் நாங்கள் கோர்ட்டுக்கு போவோம். கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்கிட்டு வந்து நாங்கள் போராடுவோம்.
போராட்டம்
அதுதான் முறை, அதுதான் ஜனநாயக அரசியல். அதை தாண்டி உங்களுக்கு மத்தியில் ப அதிகாரம் இருக்கு இருக்கிறது என்பதற்காக நீங்கள் வந்துட்டு நாங்கள் கையில் எடுப்போம்னு சொன்னால் அவங்க ஹவுஸ் அரெஸ்ட்டுங்கிறது வந்து இவங்க இவர்களை மட்டும் பண்ணலை. அன்னைக்கு மிசா காலத்தில் வந்து திமுகவுடைய முன்னோடி தலைவர்களை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதையெல்லாம் பார்த்து வந்தவங்க தான். இதுக்கு ஹவுஸ் அரெஸ்ட் என்பது எங்கள் நாட்டுக்கு வீட்டில் சமையல் ஆக்கிட்டு அதுக்கான வீட்டுக்குள்ளே என்ன ஒரு சேர்ல உட்கார வச்சு நாலு போலீஸ் பின்னாடி பிடிச்சா நிற்காங்க. வீட்டில் வெளியில் அம்மா வெளியில் வராதாங்க, நீங்கள் நிம்மதியாக வீட்டில் இருங்கங்க. இது வெ வெளியில் வந்துட்டு குய்யோ முறையான குமுறுது, எங்கிட்ட ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, எதுக்குமா வர செவனேன்னு வீட்டில் இருந்தா சொல்கிறாங்க. அனுமதி வாங்கி அரசுடைய காவல்துறை சென்னை மாநகருடைய ஆணையர்கிட்ட நீங்கள் அனுமதி வாங்கி உங்களை வந்து இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு விடவில்லை என்று சொன்னால் அது தவறு. அரசு வந்து காவல்துறை ஆணையர் அனுமதி தரவில்லை, சட்ட ஒழுங்கு சீர்கேடும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது இவர்கள் வந்து சட்டத்துக்கு புறம்பாக செய்தால் இது இதுதான் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா? எப்படி உங்கள் கருத்து எப்படி?
அதாவது நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உருவாவதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் போன்றவர்கள் நாடகம் ஆடாமல் உணர்வுபூர்வமாக அது.
எடப்பாடி ஆட்சி காலத்திலிருந்து இந்த இடி ரைடு என்பது, டாஸ்மார்க் ஊழல் என்பது இந்த திராவிட கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்ததிலிருந்து நடைபெறவில்லை, ரெண்டாயிரத்தி மூணிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ரெண்டா குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரை பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியிலே நடந்த ஊழலையும் விசாரிக்க வேண்டும். இப்போ இந்த எதிரே தவறு நடந்தாலும் நடத்த வேண்டும். இதையெல்லாம் உண்மையாக மத்திய அரசு அந்த உருப்படியான உண்மையான ஊழலை கண்டுபிடித்து நாட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்தால் பாஜகவிற்கு எதிர்காலம் இருக்கு. அதை விட்டு போட்டு நாடக இதை எங்களுக்கு அடிபணிந்து வருகின்றவர்கள், எங்களோட கூட்டணி வைக்க வருகின்றவர்களுக்கெல்லாம் நாங்கள் விதிவிலக்கு, அவர்களுக்கெல்லாம் டிஸ்கவுண்ட், நீங்கள்லாம் வந்து நீங்கள் என் கூட வந்துடுறியா, ரைட்டு, உங்க வீட்டுக்கு உனக்கு இடி ரைடு வராது, நீங்கள் உங்களை பற்றி நாங்கள் எதுவும் வெளியில் சொல்ல மாட்டோம். ஆனால் இவர்களை வந்து ஆட்சி எதிர்கட்சியாக இருக்கின்றவர்களை இடி ரைடு விடுவோம், நாங்கள் அதை வந்து ஒரு பரபரப்பு செய்தியாக்குவோம் என்று நாடகம் ஆடினால் நிச்சயமாக இவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. எதிர்காலத்திலே அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கின்றார்கள், அதே போல மற்ற கட்சிகள் எல்லாம் மிகப்பெரிய தமிழுடைய தலைவர்கள் புதுசாக புதிதாக உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஆட்சி மாற்றத்திற்கு தமிழக இளைஞர்களும் மக்களும் தயாராக இருக்கின்றார்கள்.
இப்போது உங்களுக்கே தெரியும், உங்கள் கையில் வா வாங்கி தான் பத்து பத்து ரூபா வந்து இன்றைக்கி ஆயிரம் கோடிக்கு மேலே வந்து ஊழல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே கள்ள சாராயம் குடிச்சா இப்போ பத்து லட்ச ரூபா இது பண்ணுறாங்க. இது மாதிரி நல்ல சாராயம் குடிச்சா மினிமம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு சிலவங்களுக்கு கொடுக்குறதும் இல்லை. இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இதுதான் நாங்கள் ஒன்னேகால் கோடி பேர் தமிழ்நாட்டிலே ஒன்னேகால் கோடி பேர் டாஸ்மார்க் மது பிரியர்கள், இந்த மதுவுக்கு தேவையில்லாமல் அடிய அடிமையானவர்கள். எத்தனையோ திட்டங்களை வந்து திமுக கொண்டு வந்த திட்டத்தை அதிமுக தடுத்திருக்கிறது, அதிமுக கொண்டு வந்த திட்டத்தை திமுக மாற்றியிருக்கிறது, அதை தடையை கூட அதை அமுல்படுத்தாமல் கூட விட்டிருக்க. ஆனால் டாஸ்மார்க் விற்பனையையும் கடைகளையும் பார்களையும் மட்டும் இந்த திராவிட கட்சிகள் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலிருந்து தொடர்ச்சியாக, அதுவும் குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி மூணில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி ஒரு காலமும் இவங்க மாற்றவில்லை. அதே டாஸ்மாக் கடை தான். இவர்கள் ஆட்சி மாறினா கூட புரட்சி தலைவி பேர் வைப்பாங்க, புரட்சி தலைவர் பேர் வைப்பாங்க, இவர் வந்த கலைஞர் வைப்பாங்க எல்லாம். ஆனால் டாஸ்மார்க் கடை அந்த பச்சை போர்டு வெள்ளை கலர் போர்டத்தை வந்து இவர்கள் இரு ரெண்டு பேரும் மாற்றவே கிடையாது. ஆகவே இவர்களுடைய ஊழல் விஷயங்கள் எல்லாமே மக்களுக்கு தெரிய ஆரம்பித்து விட்டது. அரசியல் மாற்றத்திற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்கின்றார்கள். இது மத்திய அரசுடைய நடவடிக்கைகளும் மாநில அரசுடைய நடவடிக்கைகளை பொறுத்து தான் எதிர்காலம் வந்து அரசியல் மாற்றம்.
ஐயா, கடைசி கேள்வி. நீங்கள் எடப்பாடி அவர்கள் ஆட்சியும் பார்த்துருப்பீங்க, இப்போ முதல்வர் ஸ்டாலின் ஆட்சியும் பார்த்துருப்பீங்க. அந்த நாலு வருஷமும் இந்த இப்போ இந்த நாலு வருஷமும் எப்படி பார்க்குறீங்க? அது
எடப்பாடியாருடைய ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும், அதாவது எடப்பாடியார் வந்து சில விஷயங்கள் வந்து கிராமங்களில் விவசாயிகளுக்கு குளத்தில் மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தார். அதே மாதிரி வெளிநாடுகளில் இருந்து கால்நடை விஷயம், அதே மாதிரி நம்ம கோவை மா மாவட்டத்தில் வந்து நெடுங்காலமாக பெண்டிங் இருந்த அத்திக்கடவு திட்டத்தை எல்லாம் அமல்படுத்தினார். இவர்கள் வந்து ஒரு நடிப்பு, அதாவது அரசியல் வந்து திராவிட மாடல் அரசியல் என்று சொல்லிவிட்டு இவர்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியே போயிட்டு இருக்காங்களே ஒழிய டாஸ்மார்க் மதுவினால் பாதிக்கப்பட்ட அந்த டாஸ்மார்க் ஒன்னேகால் கோடி டாஸ்மார்க் பிரியர்களை கான ஒரு திட்டங்களையோ எதையுமே செய்யவில்லை.
ஏன் வாக்கு சதவீதம் பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆமாங்க, அவங்களை எல்லாம் அப்பா அப்பான்னு ஏங்க ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு டாஸ்மார்க் பிரியருடைய குடும்பத்தில் உள்ளவங்களாம் அப்பா அப்பான்னு கூப்பிட வச்சிட்டாங்க. ஆயிரம் கோடி ரெண்டா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் கொடுத்துட்டு என் பிள்ளையிலேயே என் பொண்டாட்டிலேயே அப்பான்னு கூப்பிட்டா ஐம்பதாயிரம் கோடி டாஸ்மாக் கோட்டைக்கு நாங்கள் கொடுக்குறோமே, எங்களை என்ன சொல்றது? அவர் அப்பான்னா ஐம்ப ஆயிரம் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறவர் அப்பான்னா ஐம்பதாயிரம் கோடி உனக்கு கொடுக்கமே, அப்ப நாங்கள் யாரு? அப்பனுக்கு அப்பன் இல்லை நாங்க. எங்களை நீ கவனிச்சா தானே நீ அடுத்த ஆட்சியில் அமைய முடியும், அமைக்க முடியும். அதை நீங்கள் மனதில் வைத்தால் உங்களுக்கு அரசியல் எதிர்காலம். இல்லை என்றால் ஒன்னே கால் கோடி டாஸ்மார்க் மதுப்பிரியருடைய அரசியல் தீர் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக நாங்கள் வலுப்பெற்று வருகிறோம் என்பதை பதிவு செய்கிறேன்.
நன்றி.